ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Kolkata சம்பவத்தை தொடர்ந்து மேற்கு வங்க முதல்வர் மமதா பானர்ஜி எழுதிய கடிதத்திற்கு மத்திய அரசு பதிலளித்துள்ளது. கொல்கத்தா அரசு மருத்துவமனையில் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகி கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு பின் பிரதமர் மோடிக்கு மமதா பானர்ஜி எழுதியிருந்த கடிதத்திற்கு மத்திய அரசு பதிலளித்துள்ளது. இந்தியா முழுவதும் பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் அதிகரித்திருப்பதாகவும் பாலியல் பலாத்காரம் செய்பவர்களை தண்டிக்க கடுமையான மத்திய சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று மமதா எழுதியிருந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார். இதற்கு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை மத்திய அமைச்சர் Annapurna Devi பதில் கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் கொல்கத்தாவில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட மருத்துவரின் பெற்றோருக்கு தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். மேலும் நானூற்றி ஒன்பது சிறப்பு போக்சோ நீதிமன்றங்கள் உட்பட எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டு விரைவு நீதிமன்றங்கள் முப்பது மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களில் செயல்படுகின்றன என்றும் இத்திட்டத்தின் கீழ் இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரம் வழக்குகளுக்கு மேல் முடிவு கட்டப்பட்டுள்ளன என்றும் தெரிவித்துள்ளார். மேற்கு வங்க மாநிலத்திற்கு மொத்தம் நூற்றி இருபத்தி மூன்று விரைவு நீதிமன்றங்கள் அமைக்க நிதி ஒதுக்கப்பட்டுள்ளன. இதில் இருபது சிறப்பு போக்சோ நீதிமன்றங்கள் மற்றும் நூற்று மூன்று வன்கொடுமை மற்றும் போக்சோ சட்ட வழக்குகள் விசாரிக்கும் நீதிமன்றங்களும் அடங்கும். ஆனால் இந்த நீதிமன்றங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் வரை மேற்கு வங்கத்தில் முழுமையாக செயல்படவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். அனுமதி வழங்கிய போதும் கட்டப்படாமல் இருக்கும் பதினோரு நீதிமன்றங்களை கட்டுவதற்கு மேற்கு வங்க அரசு முதலில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார்.